அவரோடு கூட வந்த அந்த கன்மலை கிறிஸ்துவே. எல்லாரும் ஒரே மாதிரியாக அங்க எகிப்திலிருந்து வெளியே வந்த பிறகு அவர்களுக்கு தண்ணீர் இல்லாம போது. யாத்திராகமம் 17ஆம் அதிகாரம் நீங்க 6ஆம் வசனம் படிச்சு பார்த்தீங்கன்னா ஜனங்கள் தண்ணீர் இல்லாமல் அங்க முறுமுறுக்கிறதை பார்க்கிறோம். அந்த இடத்துல முறுமுறுக்கும் பொழுது ஆண்டவர் மோசே கிட்ட சொல்லுவாரு, நீ கன்மலையை அடி, அந்த கன்மலை மேல நான் வந்து நிற்பேன், அந்த கன்மலையை நீ அடி, அதிலிருந்து உனக்கு என்ன வரும்? தண்ணீர் வரும். நீங்க 6ஆம் வசனம் படிச்சு பாருங்க, யாத்திராகமம் 17:6.
அங்கே ஓரேபிலே நான் உனக்கு முன்பாக கன்மலையின் மேல் நிற்பேன்.
அங்கே ஓரேபிலே நான் உனக்கு முன்பாக கன்மலை மேல் நிற்பேன், நீ அந்த கன்மலையை அடி.
நீ அந்த கன்மலை அடி.
சாதாரண ஆண்டவர் அடிக்க சொல்லல, அந்த கன்மலையின் மேல நான் வந்து நிற்பேன், அந்த கன்மலையை நீ அடி. அந்த அடிகள் என்பது கன்மலைக்கல்ல, ஆண்டவர் கல்வார் சிலுவில நமக்காக அடிபட போகிறதை முன்மாதிரியாக அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. நான் கன்மலை மேல வந்து நிற்பேன், நீ அந்த கன்மலையை அடி. படிங்க.
அப்பொழுது அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார்.
அப்பொழுது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார்.
அப்படியே மோசே இஸ்ரவேல் மூப்பரின் கண்களுக்கு முன்பாக செய்தான்.
செய்தான். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?